வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். திங்கட்கிழமை ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்ட காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 6:58. இன்றைய திதி காலை 6:08 வரை பஞ்சமி, பின் சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 3:12 வரை மூலம் நட்சத்திரம், பின் பூராடம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 3:12 வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான சூழல் உண்டாகும். உறவினர்களின் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபார பணிகளில் சிறு சிறு மந்தத்தன்மை ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் விலகும். மனதில் எண்ணிய சில பணிகளில் நிறைவேறும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. குடும்ப நபர்களிடம் சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இழுபறியாக இருந்து வந்த சில தனவரவுகள் மீண்டும் கிடைக்கும். பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பயணம் தொடர்பான விஷயங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒற்றுமை அதிகரிக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பொருட்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மனதை உறுத்திய சில கவலைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்பாராத சில தனவரவுகள் கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளில் அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்புகள் அதிகப்படுத்துவீர்கள். வியாபார பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். தன வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் உயர்வான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் முதலீடுகளை குறைத்து கொள்வது நல்லது. தொழில் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். நிதானமாக செயல்பட்டு உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்துவீர்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். இன்றைய நாள் நிறைவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களின் கருத்துக்களில் உள்ள உண்மை நிலை அறிந்து முடிவெடுப்பது நல்லது.
இலக்கிய பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். பணிகளில் சற்று கவனத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உடன் இருப்பவர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் பகை விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இறை வழிபாடு தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தி முன்னேற்றத்தை பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் அன்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. மீன ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபார தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். புதுவிதமான பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.